மே மாதம் 14ஆம் தேதி அன்னை மரியா ஓர் ஏழை பெண் என்பதை பற்றி தியானிப்போம். அன்னை மரியாவும் யோசேப்பும் ஏழைகள் என்பதை நற்செய்திகளில் உள்ள இரண்டு நிகழ்வுகள் நமக்கு அறிவுறுத்துகின்றன. ஒன்று, லூக்கா நற்செய்தி அதிகாரம் 2 வசனம் 7இல் அன்னை மரியா தனது குழந்தையை பெற்றெடுக்க பெத்லகேமில் இடம் கிடைக்கவில்லை. தனது மகனை ஒரு மாட்டுத் தொழுவத்தில் பெற்றெடுத்து தீவன தொட்டியில் கிடத்தினார் என்று வாசிக்கிறோம். இரண்டாவது, லூக்கா நற்செய்தி அதிகாரம் 2 வசனம் 22இல் இயேசு பிறந்து 40 நாட்களுக்கு பிறகு மோசேயின் சட்டத்தின்படி மரியா மற்றும் யோசேப்பு எருசலேம் ஆலயத்திற்கு சென்று ஒரு ஜோடி மாடப்புறாக்களை காணிக்கையாக கொடுத்தனர் என்று காண்கிறோம். யூத சமூகத்தில் ஏழைகள்தான் மாடப்புறாக்களை காணிக்கைகளாக செலுத்துவர். மரியாவின் கணவரும் ஒரு தச்சர். அவர்கள் அன்றாடம் வேலை செய்துதான் தங்களது குடும்பத்தை நடத்த வேண்டும் என்ற நிலை. அப்படியானால் மரியா சமூகத்தில் ஒரு ஏழையாகவும் இறைவனின் ஆசீரை சிறப்பாக பெற்றவராகவும் இருக்கிறார் என்பதை நாம் அறிகிறோம். அன்னையே, தாயே, பொருளாதாரத்தில் நீர் ஏழையாக இருந்தாலும் நீர் இறைவனையே முழுமையாக நம்பி வாழ்ந்தீர். இறைவன் முன்னிலையில் உம்மையே நீர் தாழ்த்தினாய். அதனால் இறைவன் உம்மை அவரின் மகனுக்கு தாயாக உயர்த்தினார். தாயே, நாங்களும் எங்களை முழுவதும் இறைவனின் பராமரிப்பில் ஒப்படைத்து அவரின் உதவியை நாங்கள் எப்பொழுதும் நாட உம் மகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசும் தாயே. இவ்வுலகில் உள்ள ஏழைகள், கைவிடப்பட்டோர், அனாதைகள், ஆதரவற்ற சிறுவர்கள், பெண்கள் மற்றும் விதவைகள் அனைவருக்காகவும் இன்றைய இறைவேண்டல்களையும் மன்றாட்டுகளையும் அர்ப்பணிக்கின்றோம் தாயே. ஆதரவற்றோரின் அன்னையே, ஏழைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.